Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, என் நெருக்கங்களுக்கு யார் காரணம்? இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கேதுவானது. தியானம். தன் மகனானவன் வாலிப பிராயத்தை அடைந்ததும் சில புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொண்டதைக் கண்ட தகப்பனானவர், குறிப்பாக ஒரு வாலிபனை குறித்து எச்சரிக்கையாக இருக்கும்படி பல தடவைகள் தன் மகனானவனுக்கு அறிவுரை கூறி வந்தார். அதற்கு மகனானவன், அப்பா, நீங்கள் நினைப்பது போல அவன் நெறிகட்டவன் அல்ல. அவன் அப்படி இருந்தாலும் நான் அவனுடைய வழியிலே செல்வதற்கு மதியீனமும் அல்ல என்று கூறி தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். அநேக ஆண்டுகள் சென்ற பின்பு மகனானவன் திருமணமாகி சிறு பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் போலீசார் அவனை விசாரணைக்குட்படுத்தும்படி நீதிமன்றத்தின் அனுமதியோடு வந்தார்கள். குறிப்பிட்ட அந்த நண்பனின் நட்பின் நிமித்தமாக அவன் வாழும் அயலிலே அவன் கனவீனம் அடையத்தக்கதாக அவனை பல முறை விசாரணைக்குட்படுத்தினார்கள். நீதியாக வாழ்ந்து வரும் எனக்கு ஏன் தேவனானவர் என்னை இப்படி சோதிக்கிறார் என்று அந்த மகனானவன் முறுமுறுத்தான். அதை கேட்டுக்கொண்டிருந்த வயதான அவனுடைய தகப்பனானவர், மகனே, தேவன் உன்னை இந்த சோதனைக்குள் தள்ளவில்லை. பெற்றோரின் ஆலோசனைகளை நீ அசட்டை செய்ததால் நீயே உன்னை இந்த சோதனைக்குள் தள்ளிவிட்டாய் என்று கூறினார். ஆனாலும் நீ இப்போது நல்ல ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் தேவனானவர் உனக்கேற்பட்ட தீமைகளை நன்மையாக மாற்றுவார் என்று கூறி அறிவுரை கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவன் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறார், அல்லது இது பிசாசானவனின் கரம், அல்லது அந்த சகோதரனால் இந்த தொல்லை எனக்கு வந்தது என்று விசுவாசிகள் பொதுவாக தங்கள் பின்னடைவுகளுக்கு தேவனை அல்லது பிசாசானவனை அல்லது மற்றவர்களை குற்றம் சாட்டுகின்றதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மேலே கூறப்பட்ட சந்தர்ப்பத்திலே அந்த மகனானவன் தகப்பனுடைய எச்சரிப்பின் சத்தத்தை அசட்டை பண்ணினதால் அவனுடைய நண்பன் வழியாக பல தொல்லைகள் தன் வீட்டிற்குள் வர அவனிடம் கொடுத்தான். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அவருக்கு பயந்து அவருடைய ஆலோசனைகளின் வழியிலே நடப்பவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. எனவே வாழ்வில் நெருக்கங்கள் ஏற்படும் போது மற்றவர்களை குற்றம் கூறுவதை விட்டு நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம்.
ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, நீர் விளம்பின வேதத்தின் ஆலோசனைகளை நான் அசட்டை செய்து தள்ளிவிடாமல் முழு மனதோடு உம்முடைய வழியிலே நடக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.